Hi friends, welcome to Gokulam market channel. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி குழந்தைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அது நைன் மந்த்து பேபி தான். பார்த்தீங்கன்னா எல்லோரும் உட்கார வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என் தங்கச்சி கூட என் தங்கச்சி வீட்டுக்காரர் நின்றுட்டுருக்காங்க. எங்கள் அண்ணன் மடியில் உட்காந்துருக்கு பாப்பா. பாப்பாவுக்கு தண்ணி தெளித்து இது தலையில் திண்ணூறு விட்டு உட்கார வச்சுருக்காங்க பாருங்கள். காலை வச்சு மடக்கி பிடிச்சிட்டாங்க, தலையை வச்சு அழுத்திட்டாங்க பாருங்கள். ஒரு மாதிரி பயந்துட்டா. கையில் ஒரு பக்கம் என் கொழுந்தனார் செல்லை காமிச்சிட்டே இருந்தார். அப்பயுமே வந்துட்டு பாப்பா ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டா. எடுக்கிறாங்க மொட்டையை. கையில் ஒரு ஆள் வலிச்சிருக்காங்க. கையை ஒரு ஆள், காலை ஒரு ஆள், தலையை ஒரு ஆள் பிடிச்சி அமுத்தி ஒரு வழி பண்ணிட்டாங்க. பிள்ளை கத்த கத்த ஆரம்பிச்சோன்னே எனக்குமே வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ரொம்ப நைன் மந்த் தானே, சில இதெல்லாம் எடுத்துடுறாங்க. இருந்தாலுமே எனக்கு ரொம்ப பயமாச்சு. ஏன்னா என்னோடய பாப்பாவுக்குலாம் ஒரு வயசுங்கிறப்போ எனக்கு பயம் தெரியல. இருந்தாலும் உங்களுக்கு நைன் மந்த்துங்கிறப்போ ரொம்ப பயம் தெரிஞ்ச ஆரம்பிச்சிச்சு. எப்படி முண்டுது பாருங்க, தலையை தலையை தூக்குது பாருங்க, பாருங்க கத்துது பாருங்க. அப்பா முழிச்சு பார்க்குது, அழுக ஆரம்பிச்சிருச்சு. மூஞ்சியும் பிடிச்சிட்டாங்க. ஆனால் மொட்டை எடுக்கிறவர் ரொம்ப பார்த்து பொறுமையாக நிதானமாக எடுத்தார். அந்த அளவுக்கு என் பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு நிற்கிது. எங்கள் அக்கா நிற்கிறாங்க பாருங்க. என் தங்கச்சி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா, ஒத்து ஒத்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அழுவுற பிள்ளைகிட்ட போய் நிற்காம நான் தான் கத்துறேன், என் செல்லம் என் பட்டுன்னு கத்துறேன். அப்பயுமே வந்து பாப்பா ரொம்ப கவனிக்கவே இல்லை, ரொம்ப கீழே கவனிச்சு அழுவ ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அவர் மொட்டை எடுக்கிற பார்த்து பார்த்து ரொம்ப பொறுமையாக நிதானமாக எடுத்தார். இங்கே நாங்கள் மொட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே வந்து சாமிக்கு என்ன தேவையோ அங்கே ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். ஃபுல்லாக மொட்டை எடுத்து முடிச்சிட்டாங்களா? இங்கே பாருங்கள், ஏன்னா வச்சு தாம்பூலம் வச்சு கொடுக்குறது மொட்டைக்கு என்ன வேணும் எடுக்கணுமோ, சட்டை வச்சு கொடுக்குறது எல்லா முறையும் நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு தான் இந்த வீடியோக்குள்ளேயே வந்தேன். ஏன்னா வெயில் ஓவராக வேறு இருந்துச்சு. பாருங்கள், சாமி கும்பிட்டு எல்லோரும் திண்ணூறு விட்டு கும்பிட்டுருக்காங்க. பூசாரி வராதனால இங்கே உள்ள ஆட்களே வச்சு சாமி கும்பிட்டாங்க போல். பாருங்கள், என் தங்கச்சி அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. நாங்களும் இந்த பக்கம் நின்றுட்டு இருந்தோம். நான் இப்போ தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ தான் நான் உள்ளே என்ட்ரு ஆகிறேன் சாமி கும்பிட்றதுக்கு. இல்லை சரியான வெயில், ஒன்றுமே சொல்ல முடியல, அப்படி ஒரு வெயில், வேர்த்து கொட்டிடுச்சு.
எல்லாருமே திண்ணூறு, சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் திண்ணூறு எடுத்துக்கிட்டாங்க. அதான் சொன்னேன், டீப்பாக என்னால் வீடியோ எடுக்க முடியல, முறை செய்யறதுனால நான் என்னால் எடுக்க முடியல வீடியோ. பாருங்கள், இந்த பாருங்கள், ஃபுல்லாக கல் பார்த்தீங்களா? எட்டு மாலை வேண்டாம் இருந்தாங்க, பாப்பாவோட சேர்த்து ஒம்பது மாலையாக வாங்கணும். எல்லா சாமிக்கும் போட்டிருக்காங்க. எல்லாமே கல் தான். இப்போ என்ன ஏன் இந்த மாதிரி கல் வச்சு கும்பிட்றாங்கன்னா, அந்த சாமி வந்து இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாமி பேர் வந்து ஐயனார் சாமியாம். பாருங்கள், எல்லாமே குட்டி குட்டி கல்லாக இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? எல்லா கல்லுமே பொட்டு வச்சுருக்காங்களா பாருங்கள். ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா பார்த்தீங்கன்னா, அந்த இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னா அந்த இதுதான். ஒவ்வொரு கல் எத்தனை கல் இருக்கோ அத்தனை கல்லுக்குமே அந்த கோயில் தான் அது ஃபுல்லாக கட்டியிருக்காங்க பாருங்க. அங்கங்கே அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்குது பாருங்க ஃபுல்லாகவே. இப்போ பாருங்கள், நடு சென்டரில் அந்த சாமி வரும் போல இருக்குது. ஐயனார் ஆ தெரியுதுங்களா? இப்போ பக்கத்தில் எல்லாம் குட்டி குட்டி சாமி அந்த கல் வச்சுருக்குங்க, அதெல்லாம் வரும் போல இருக்குது. அப்படி தான் கேட்டு ஆமான்னு சொன்னாங்க. அதை முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து கோயில் இருக்குது. அது வந்து பக்கத்துலேயே பிள்ளையார் கோயில், அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. இப்போ தான் நாங்கள் போயிட்டுருக்கேன். என் பொண்ணு வந்துட்டு இருந்தா தண்ணி கேட்டால் சரி சாமி கும்பிட்டு எடுத்துக்கலான்னு சொல்லி விட்டாச்சு. நாங்கள் போயிட்டுருக்கோம். வேனில் தான் வந்தோம். பாருங்கள், பாப்பா பார்க்குறேங்க. நல்லா வீடியோக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். கரெக்டாக சிரிக்குது பாருங்க. அது வந்து எங்கள் மாமா பொண்ணு, தாய் மாமா பொண்ணு. எங்கள் அம்மா பின்னாடி நிற்கிறாங்க பாருங்கள். எல்லோரும் சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. பிள்ளையார் சாமிக்கு தேங்காய் உடைக்கிறாங்க. இங்கே பேண்ட் ஷர்ட் போட்டு நின்றுட்டு இருந்தாங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி கொழுந்தனா கொழுந்தனோட வீட்டுக்காரவங்க, கொழுந்தியாவோட வீட்டுக்காரவங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் சா பண்ணியாச்சு. அப்புறம் சாமி கும்பிட்டு வந்து எல்லாம் அரிசி கொடுத்துட்டு இருந்தாங்க எல்லாருக்கும். எனக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. கையில் காட்டுற பாருங்க, சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லாருக்குமே அரிசி கொடுத்து ரெண்டு ரெண்டு சாக்லேட் வச்சு எல்லாருமே சா சாப்பிட்டுட்ருக்கோம். இவங்க பார்த்திங்கன்னா இங்கே தான் என் தங்கச்சியோட மாமியார். அவங்க நல்ல டைப்பு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ரொம்ப வேலையிலும் சரி சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா இவங்க வந்து சின்ன குழந்தையா அந்த சுடிதார் போட்டுட்டு நிற்கிறாங்கல்ல அவங்க வந்துட்டு. இப்போ வந்து அந்த சாமி கும்பிட்டு வந்து என்ன போட்டோம், அங்கே முடிச்சுட்டு அடுத்தது வந்து பிரியாணி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் வந்து சாப்பிட்டோம். என் தங்கச்சி ஃபேமிலி எல்லாம் தனியாக உட்காந்துருந்தாங்க. எங்கள் குரூப் ஃபேமிலியெல்லாம் நாங்கள் தனியாக உட்காந்துருந்தோம். எங்கள் மாமா பொண்ணு சிரிக்கிறான் வீடியோ எடுக்கணும்னு சொன்னே. அடுத்து நானும் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். நான் வாயில் வைக்க போகிறேன், என் தங்கச்சி வந்து வாயில் வச்சு திணிச்சு விட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. எனக்கு சிரிப்பாக தாங்க முடியல.
பிரியாணி சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா இருந்துச்சு. நான் இது என்ன ஊர்னா பட்டுக்கோட்டை. இது பட்டுக்கோட்டையில் தான் வந்தோம் நாங்கள். பாப்பா பார்க்குது பாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாமே என்ன பண்ணிட்டோம், வேனில் ஏறிட்டோம். எல்லாம் ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. ஜாலியாக போயிட்டு சாமி சாமி கும்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.